Minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு மிகவும் பெருமளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக சொல்லப்போனால் வடக்கு மாகாணத்தில் உள்ள வீதிகள் அமைப்பதற்காக அஞ்சூறு மில்லியன் சாரி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியிலே முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட சரிசமான சமமான அளவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியானது கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பெருமளவான வீதிகள் பாதிப்படைந்து விவசாயிகளினுடைய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்த முடியாத நிலையும் காணப்படுகின்றது. அதே நேரம் போக்குவரத்து பாதைகளும் சீரற்று காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த இவ்வாறு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினாலே வடமாகாணத்தில் வாழுகின்ற மக்கள் பெரிய பெரியதொரு நன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் இங்கே உயரிய சபையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே தொழிற்சாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு, அதாவது சொல்லப்போனால் காங்கேசன்துறை காங்கேசன்துறையிலே அமைந்திருக்கின்ற சீமெந்து தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த சீமெந்து தொழிற்சாலையானது உருவாக்கப்பட்ட காலத்திலே ஒரு வருடத்திற்கு நூறாயிரம் மெட்ரிக் டன் சீமெந்தை உற்பத்தி செய்தது. அந்த தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வரை இயங்கி வந்தது. அதன் பின்னர் யுத்த கால யுத்தத்தின் காரணமாக அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. இதனால் அங்கே வாழுகின்ற மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டன. மக்களினுடைய பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டது. உதாரணமாக சொல்லப்போனால் சீமெந்து தொழிற்சாலைக்கு மன்னார் மாவட்டத்தில் முருங்கனில் இருந்துதான் களிமண் ஏற்றப்பட்டு சென்றது. அது அந்த களிமண் தொடர்பான வேலைகளில் ஈடுபட்ட மக்களினது வாழ்வாதாரம் இழக்கப்பட்டது. இதற்காக எமது அரசாங்கத்திலே மீண்டும் அந்த காங்கேசன்துறை தொழிற்சாலையை ஆரம்பித்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்காக எமது அரசாங்கமானது மிகவும் பெருமளவான நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் பரந்தன் இரசாயன கூட்டுத்தாபனம், அந்த பரந்தனிலே அமைந்துள்ள இரசாயன கூட்டுத்தாபனத்தில் கூட்டுத்தாபனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இலங்கையிலே இலங்கைக்கு தேவையான சோடியம் ஹைட்ரோக்சைடு மற்றும் குளோரின் போன்றவற்றையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போன்றவற்றையும் இலங்கையிலே உற்பத்தி செய்தது. இந்த கைத்தொழிற்சாலை பாதிக்கப்பட்டதன் பின்னர் பெருமளவு நிதி செலவிட்டு வெளிநாடுகளிலிருந்து இவற்றை இறக்குமதி செய்யும் ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு இலங்கை நாடானது தள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே உள்ள ஒட்டுசுட்டானில் உள்ள ஓட்டு தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து யுத்தம் அந்த யுத்தம் முழுமையாக முடியும் வரைக்கும் யுத்தம் நடைபெற்ற காரணத்தினால் குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. அந்த தொழிற்சாலை இயங்கிய காலத்திலே இலங்கைக்கு தேவையான ஓடு, அதாவது வன்னி பிரதேசம், யாழ் பிரதேசத்துக்கு தேவையான ஓடுகள் அங்கே இருந்துதான் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த தொழிற்சாலையானது மீண்டும் எமது அரசாங்கத்திலே ஆரம்பிக்கப்பட உள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே, கச்சேரிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு நூற்றி எண்பது மில்லியன் ரூபாவும், வவுனியா மாவட்டத்துக்கு நூறு மில்லியன் ரூபாவும், மன்னார் மாவட்டத்துக்கு நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாவும், யாழ் மாவட்டத்துக்கு நூற்றி எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவும், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டது. இந்த நிதியை பார்க்க போனால் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாழுகின்ற மொத்த சனத்தொகையின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரம். சராசரி ஒரு தலைக்கு ஒருவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது கொழும்பு மாவட்டத்திலே உள்ள மொத்த சனத்தொகையின் எண்ணிக்கை இருபத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம். கொழும்பு மாவட்டத்து மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய அளவு நானூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய். அந்த நிதியானது ஒரு தலா ஒருத்தருக்கு ஒரு நபருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய். சற்று முன்னர் எதிர்க்கட்சியிலிருந்து பேசியவர்கள் சொன்னார்கள், வடக்கு மாகாணத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மிகவும் குறைந்த அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று. ஆனால் அவ்வாறு ஒதுக்கப்படவில்லை. இது கணக்கு பார்த்து அது கல்குலேஷன் செய்து பார்க்க வேண்டும். அதாவது கொழும்பு மாவட்டத்திலே ஒரு நபருக்கு நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாவும், முல்லைத்தீவிலே வாழுகின்ற ஒரு நபருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாவும் எமது அரசாங்கம் உண்மையிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கியுள்ளது என்பதை நான் பெருமையுடன் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை கடந்த காலத்திலே வட்டுவாகல் பாலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து இதுவரை காலமும் அந்த பாலமானது புனர புனரமைக்கப்படவில்லை. மக்கள் கடும் சிரமத்திலேயே அங்கிருந்து புதுக்குடியிருப்பிலிருந்து முல்லைத்தீவுக்கு வருவார்கள். ஆனால் கடந்த ஆட்சி காலத்திலே அதாவது வடக்கு மாகாண சபையானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்த காலத்தில் கூட அந்த வடமாகாணத்தை ஆண்ட அரசியல்வாதிகளோ அரசாங்கமோ வடமாகாணத்தில் உள்ள அரசாங்கமோ அந்த பாலத்தை சிறிதளவேனும் சிந்தித்து கூட பார்க்கவில்லை. ஆனால் எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு சில மாதத்துக்குள்ளேயே அதற்குரிய நிதியை ஒதுக்கீடு செய்து புனருத்தாரணம் செய்கிறதற்கு தீர்மானித்துள்ளது என்பதையும் இந்த உயரிய சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை இதுவரை காலமும் வவுனியா மாவட்டத்திலே ஃபயர் பிரிகேட், அது தீயணைப்பு பிரிவு வவுனியா மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் காணப்படுகின்றது. ஆனால் மன்னார், முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களிலே தீயணைப்பு பிரிவானது இதுவரை ஸ்தாபிக்கப்படவில்லை. அங்கே இருக்கின்ற பாடசாலைகள், ஏனைய தனியார் கட்டடங்கள், பல தொழிற்சாலைகள் இருக்கின்ற போது அவற்றில் தீ ஏற்பட்டால் அதை நிறுத்துவதற்குரிய தீயணைப்பு படை இதுவரை இதுவரை காலமும் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் மன்னார் மாவட்டத்திலேயும் இன்னும் அமைக்கப்படவில்லை என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதனால் எமது வரவு செலவு திட்டத்திலே இந்த இரண்டு மாகாண மாவட்டங்களுக்கும் இந்த தீயணைப்பு படையை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்று இங்கே இந்த உயரிய சபையிலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கின்ற மாவட்ட வைத்தியசாலையிலே இதுவரை காலமும் அங்கே தங்கு ஆண்கள் தங்கு விடுதியிலே இருபத்தி மூன்று கட்டில்கள் தான் காணப்படுகின்றது. அங்கே இருக்கின்ற பேஷன்கள், அதாவது நோயாளர்களின் எண்ணிக்கை நூற்றி பத்தாக காணப்படும் போது அவர்கள் வைத்தியசாலைக்கு வெளியிலே தங்கியிருந்து சிகிச்சை பெற்று பெற்று வருகின்றார்கள். இதனால் இந்த வருடத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதியிலே இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் புதுக்குடி சாரி முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு ஒதுக்கி அந்த அதன் மூலம் ஒரு கட்டடத்தை அமைத்து அந்த வைத்தியசாலையை புனருத்தாரணம் செய்வோம் என்றும் இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேவேளை இதுவரை காலமும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு எந்த ஒரு பொது நூலகமும் காணப்படவில்லை. எமது ஆட்சியிலே இனி வருங்காலத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கென ஒரு பொது லைப்ரரியை நாங்கள் அமைக்க உள்ளோம் என்று இங்கே இந்த உயரிய சபையிலே தெரிவிக்க தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் மன்னார் மாவட்டத்திலே கலாச்சார மண்டபம் இதுவரை காலமும் அமைக்கப்படவில்லை. எமது ஆட்சியிலே
Honorable Doctor Thilaganathan, you have two minutes more.
எமது ஆட்சியிலே இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக இரண்டு கலாச்சார மண்டபங்களை நாங்கள் அமைத்து தருவோம் என்று இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இது தவிர கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரையானது மன்னார் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கால்நடைகள் காணப்படுகின்றன. இதுவரை காலமும் அங்கே இருக்கின்ற கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரையானது இதுவரை ஒதுக்கப்படவில்லை. ஆனால் எமது ஆட்சியிலே கட்டுக்கரை குளத்துக்கு கீழாக உள்ள நிலத்திலே, அதாவது வனவள பிரதேசத்திலே இந்த கால்நடை நடைகளை மேய்ச்சலுக்காக விடுவதற்காக அனுமதியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம் என்பதையும் இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு சற்று முன்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர் தெரிவித்தார், இலங்கையிலே அரிசியினுடைய பற்றாக்குறைக்கு நாய்களை நாங்கள் காரணமாக சொல்லுகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இலங்கையிலே இருக்கின்ற நாய்களின் எண்ணிக்கையானது அதாவது பத்து நபர்களுக்கு ஒரு நாய் காணப்படுகின்றது. இலங்கையிலே சராசரி ஒரு சாதாரண மனிதன் உண்ணுகின்ற அரிசியிலும் பார்க்க கூடிய அளவு அரிசியைத்தான் நாய்கள் உணவாக உட்கொள்கின்றன. நான் நினைக்கின்றேன், சில பேர் ஏற்கனவே தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இது சம்பந்தமான அவர்கள் நாய்கள் வளர்க்காதபடியால் இது சம்பந்தமான அறிவோருக்கு இல்லையோ தெரியவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.